வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிரிந்திடலாம் உலக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா,
என்ன நீ கிணத்துல தூக்கின்னு போகிற? சோறு கீறு யாரும் போடலையா?
ஆமாம், வரியா என் கூட?
ம்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து பச்சை தண்டுக்கீரை. இது பச்சை கலரில் இருக்கும். இது வந்து பாருங்கள், இது வெறும் சூட் கேஸ். இது எனக்கு கல்யாணத்துக்கு கொடுத்தது. இது உடஞ்சிட்டு இருந்துச்சு. இது பாருங்கள், எங்கள் வீட்டுக்காரர் அதை வச்சு மண் போட்டு இதில் வந்து போட்டாங்க. அவ்வளோ நல்லா வந்திருக்கு. இதில் வந்து நாங்கள் மருந்து எதையுமே கலக்கலை. அப்படியே வெறும் கீரை போட்டு ஒரு நாளைக்கு ஒரு வாட்டர் can தண்ணி மட்டும்தான் அதுக்கு யூஸ் பண்ணுவோம். இப்போ இதை பறித்து எடுத்தாச்சு. இப்போ பாருங்கள், இது பாருங்கள் பழுப்பு. இது வேஸ்டேஜு. வீட்டில் ரொம்ப நாளாக யூஸ் ஆகாமல் இருந்துச்சு. அந்த பழுப்பு வச்சு அதில் மண் கொட்டிட்டு அது சிகப்பு தண்டுக்கீரை இதில் போட்டாங்க. இதுவும் நல்லா வந்துருந்துச்சு. கொஞ்சம் கூட வேஸ்ட் பாருங்கள், உங்களுக்கே தெரியும் எவ்வளோ கிட்ட கிட்ட கீரை இருக்குன்னு. போட்ட விதை ஒன்று கூட வேஸ்ட் ஆகாமல் மொத்தமே வந்துட்டு இருந்துச்சு. இந்த மாதிரி நீங்கள் போட்டு பாருங்கள். உங்கள் வீட்டில் நீங்கள் மாடி மேலே கூட சரி, ஏதாவது வேஸ்டேஜ் வச்சு நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இந்த இடம் வந்து புளிச்சக்கீரை போட்டிருக்கோம். அந்த நீட்டுக்கும் விதை புளிச்சக்கீரை போட்டிருக்கோம். அதில் வந்து அதுவாக விதை, நாங்கள் எதுவும் விதை போடாமல் வந்தது. இது குப்பைக்கீரை, பருப்பு கீரை, அப்புறமா வந்து இது வந்து தொயாங்கீரைன்னு சொல்லுவாங்க அம்மா வந்து அந்த கீரை. இப்போ பாருங்கள், அடுத்தது மண் தக்காளி. இதுவும் தன்னால் வந்தது தான். இது நாங்கள் விதை போடல. இது மண் தக்காளி. இது நிறைய முளையும் எங்கள் வீட்டில். இது பழம் பாருங்கள், இது எப்படி இருக்குது பாருங்களேன். இந்த பழம் வந்து நீங்கள் காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டீங்கன்னா அல்சர் எவ்வளோ இருந்தாலும் சரியாக போயிடும். இது வயிறு புண்ணுலாம் ஆற்றும். இந்த கீரைக்கு அவ்வளோ ஒரு இது பெனிஃபிட் இருக்குது. நீங்கள் கிடச்சிங்கனாக்கா சாப்பிட்டு பாருங்கள். இது வாரத்தில் ஒன் டைமாவது சாப்பிடுங்க, அவ்வளோ நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், நான் எத்தனை கீரை எடுத்துருக்கேன்னு உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இது நீங்களே பாருங்கள். பச்சை கலர் தண்டு, இது சிகப்பு தண்டு கீரை, இது குப்பைக்கீரை. இங்கே பாருங்கள், இது வந்து சொயாங்கீரைன்னு சொன்னேன்ல அது. அதுக்கப்புறம் மண்தக்காளி கீரை, இது மண்தக்காளி கீரை. நெக்ஸ்ட்டு பாருங்கள், பருப்பு கீரை இருக்கும். இந்த மாதிரி இது வந்து நான் எல்லாம் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். அது பாருங்கள், பருப்பு கீரை இது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது பேர் எனக்கு தெரியாது. இது கொடி கொடியாக போகும். இது அம்மா சொல்லுவாங்க. இது பேர் வந்து நாதஸ்கீரைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது கிராமத்துலனா அம்மா நிறைய கீரை பறிச்சுன்னு வருவாங்க. அது என்னென்னவோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பேர் சொல்லுவாங்க. கீரைங்களும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அங்கே இயற்கையாக கிடச்சின்னு அங்கே சாப்பிட்டு எனக்கு பழகுனதுனால இங்கேயும் வந்து நான் கடையில் வாங்கி பார்த்தேன். வெறும் கவுச்சி வாசனை வந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். அதுலேருந்து நான் வீட்லேயே தான் போட்டுக்குவோம். நாங்கள் காசு கொடுத்து வாங்கினதே கிடையாது. வீட்டிலே எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் ட்ரை பண்ணி அது அங்கங்கே போட்டு வச்சுக்குவோம். இப்போ பாருங்கள், இதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பாருங்கள். பருப்பு வந்து தேவையான அளவுக்கு எடுத்து நான் கழுவி வச்சுக்கினேன். அடுத்தது வந்து கீரையும் நாங்கள் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டோம். ஒரு 4-5 வாட்டி வாஷ் பண்ணிட்டோம். மண்ணுலாம் இருக்கும்ல, அதனால் பாருங்கள் நல்லா அதை வந்து கீரை வேஸ்ட் பண்ணாமல் சேர்த்துக்குங்க. இப்போ அதை சேர்த்து முடிச்சதுக்கப்புறம் நான் என்ன சேர்க்குறேன்னு நீங்கள் பாருங்கள்.
வெங்காயம், சின்ன வெங்காயம் வந்து ஒரு 10 வெங்காயம் எடுத்து நான் உரித்து வச்சுக்கினேன். அதில் வந்து ஒரு 4 வெங்காயம் மட்டும் இதில் சேர்த்துக்குங்க. ஏன்னா வேகும்போது அது சேர்த்துக்கணும் ஒரு 4 வெங்காயம். மீதி வந்து அது தாளிக்கிறதுக்காகோசம் நான் வச்சுக்கினேன், லாஸ்ட்டாக ஃபினிஷிங்க்காகோசம். இது தேவையான அளவுக்கு ஒரு 4 வெங்காயம் போட்டுக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் சின்ன வெங்காயம் சேருங்க ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயம் ஓரளவுக்கு தான் நல்லாயிருக்கும். இங்கே பாருங்கள், வர மிளகா நான் ஒரு 5 மிளகா சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்குங்க. இது வந்து தக்காளி பாருங்கள், நான் வீட்டு தக்காளி, இது எங்கள் செடியிலே காய்ச்சது தான் இது. அதனால் நான் வந்து ஒரு நிறைய எடுத்துக்கினேன். புளி கம்மி பண்ணிக்கலாம் அப்படின்ட்டுனாலே நான் தக்காளி இது நிறைய சேர்த்துக்குவேன். அந்த மேலே இருக்குல்ல, அதை நீங்கள் வந்து அரிஞ்சு எடுத்துக்குங்க. ஏன்னா வந்து அது சாப்பிடக்கூடாது, கிட்னியில் வந்து கல் வரும். பாருங்கள், இதை மட்டும் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்குங்க. எப்பயுமே வெங்காயத்துலேயே ஆகட்டும் இதுலேயே ஆகட்டும். ஏன்னாக்கா அது நம்ம உடம்புக்கு நம்ம தாங்க பார்த்துக்கணும். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்துக்கு நம்ம ஆரோக்கியமாக இருந்தால் தான், அது வரையும் தான். நம்ம படுத்துட்டோம்னா நம்மளுக்கு இது கிடையாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஹெல்த்தியான உணவு சாப்பிடுங்க. நாங்கள் காயாகட்டும் இதுவாகட்டும் முடிஞ்ச அளவுக்கு எங்கள் வீட்டில் செடியிலே தான் நாங்கள் விளைய வச்சு சாப்பிடுவோம். கடையிலன்னு பார்த்தீங்கன்னா வெங்காயம் அந்த மாதிரி ஐட்டம் தான் வாங்குவோம். கறிவேப்பிலேருந்து கொத்தமல்லியிலேருந்து கீரைங்கலேருந்து கத்திரிக்காய் எல்லாமே நாங்கள் வீட்டிலே தான் போடுவோம். ஒரு நாளைக்கு நான் உங்களுக்கு கார்டன் வீடியோ கூட நான் போடுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், அடுப்பில் வச்சாச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து அது நல்லா வேக வச்சு எடுத்துக்கணும். நான் அதை கொதிக்கும் போது உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்கும் அந்த கலர் வந்து. அந்த ரெட் கலர் தண்டுக்கு ஃபுல்லாக அதில் அப்படி அங்கே பாருங்கள் எப்படி நல்லா அது இதுவாகுதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி அடுப்பில் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். கேஸில் நம்ம செய்கிறத விட நீங்கள் அடுப்பில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லாயிருக்கும் அது. நான் வந்து அம்மாலாம் வந்து இப்போ தான் கேஸ்லாம், அம்மா வீட்டிலலாம் வந்து பார்த்திங்கனாக்கா அடுப்பு தான். இப்போ கூட சரிங்க, ஒரு காலையில் ஒரு வேளை அடுப்பில் செய்வாங்க, ஒரு வேளை வந்து கேஸில் செய்வாங்க. அங்கெல்லாம் வந்து இங்கே மாதிரிலாம் கிடையாது. நான் தான் என்ன கேஸே, ஏன்னா பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்பணும், பேகு தைக்கணும், எனக்கு வந்து டைம் இல்லைன்னு சொல்லிட்டு எப்பயாச்சும் ஒரு டைம் ஆசையாக இருக்கும்போது மட்டும்தான் நான் அடுப்பில் செய்வேன். இப்போ பாருங்கள், அது நல்லா கொதிச்சு வருதுங்க ஃப்ரெண்ட்ஸ். அது நல்லா வேகணும். நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து கடைஞ்சிக்கணும் அது. இப்போ பாருங்கள், அது எப்படி கொதிக்குது பாருங்கள், அடுப்பு எரியறதுனால. இந்த மாதிரிலாம் நம்மளுக்கு கேஸில் வந்து இது பண்ண முடியாது. பாருங்கள், இப்போ நான் தேவையான அளவுக்கு புளி, நான் தக்காளி நிறைய சேர்த்துருக்கேன்ல, அதனால் புளி கம்மியாக சேர்த்துக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ நீங்கள் சேர்த்துக்குங்க. எப்போயுமே புளி போட்டு நம்ம கீரைலாம் கடைஞ்சோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குன்ட்டுன்னு. காசு கொடுத்து வாங்காதீங்க. இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நம்ம ஹாஸ்பிட்டலுக்கே தான் பாதி செலவு பண்ணுறோம். இந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே நம்ம வாங்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு நம்ம வீட்டிலே வளைய வச்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு உடம்பு கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும். ஏன்னா இன்றைக்கி அரிசிலேருந்து எல்லாமே மருந்து போட்டு தான் விளைய வைக்கிறாங்க. நம்ம அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. இந்த மாதிரி சேர்த்துக்கிறதையாவது இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் தாளிக்கிறதுக்கு வச்சுக்கினேன். ஏன்னா கரைஞ்சி எடுத்துட்டேன். இப்போ தாளிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கணும். நான் வந்து 3 ஸ்பூன், இதுவும் செக்கு எண்ணெய் தான் எங்களுது. அம்மா வீட்டில் கலக்கா வளையம் செக்கு ஆடியாந்து அம்மா கொடுத்துடுவாங்க எனக்கு.
நாங்கள் வந்து கடையிலலாம் எண்ணெய் வாங்க மாட்டோம். இங்கே பாருங்கள், 3 ஸ்பூன் செக்கு எண்ணெய், கடுகு 1 ஸ்பூன் போட்டுக்கினேன், அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்குங்க. இப்போ போடும் பாருங்கள், அரை ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்குங்க. இது ரெண்டும் பொரிஞ்சு வரணும் நல்லா. ஏன்னா கீரை வந்து சீக்கிரம் வந்து ஜீரணம் ஆகாது. அதனால் வந்து நான் என்ன பண்ணுவேன்னாக்கா சீரகம் போட்டுக்குவேன் நான். நல்லா அது ஜீரணம் ஆகும். நல்லா பொரிஞ்சு வரட்டும். பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், வெங்காயம் நல்லா சேர்த்துக்கணும். இந்த வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் மாறணுங்க. அப்போ தான் வந்து கீரையோட டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், இது நல்லா நீங்கள் தீயுதுன்னு நினைக்காதீங்க, நல்லா ப்ரௌன் கலரில் வரணும். கீரைக்கெல்லாம், கீரை சாம்பாருக்கெலாம் வந்து நல்லா நம்ம அந்த மாதிரி பண்ணணும். இப்போ பாருங்கள், இவங்க 2 பேரும் எப்படி சண்டை போடுறாங்கன்னு பாருங்கள். அவ்வளோதாங்க ஃப்ரெண்ட்ஸ், கடைஞ்சி எடுத்தாச்சு நான். இப்போ பாருங்கள் இதோட கலரு எல்லாம் எப்படி இருக்குன்னு.
இங்கே பாருங்க, இந்த பொண்ணு பப்ளிக் எக்ஸாம் வச்சு நீங்கள் உட்காந்து விளையாடிங்குது.
நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.